வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான U P I D இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to Haunted Times. இந்த வீடியோ ப்ரீவியஸ் நீலிமலை எஸ்டேட் வீடியோஸோட கண்டினியூவேஷன் தான். ஸோ அந்த வீடியோஸை எல்லாம் முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் இதோட கண்டினியூவேஷன் புரியும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அறிவு சொன்னதை கேட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னே தெரியாமல் பங்களாக்குள்ளே போனா கோகுல். வழக்கம் போல கோவிந்தன் வாங்க தம்பி டீ கொண்டு வரவான்னு கேட்டாரு. அதுக்கு அவரோட முகத்தை பார்த்து கூட பதில் சொல்லாம கொண்டு வாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு அந்த ஹாலில் இருந்த சோஃபால போய் உக்காந்தான் கோகுல். கோகுலோட மனசுக்குள்ள அவ்வளோ குழப்பம். இங்க இருக்கிறதா வேணாமா, இங்க அப்படி என்னதான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? வெளியே பார்க்க எல்லாரும் நல்லா பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு மர்மம் இருந்துகிட்டே இருக்கே, ஏன்? உண்மையாவே இதையெல்லாம் பேய் தான் பண்ணுதா, இல்ல இதுக்கு பின்னாடி மனுஷங்க யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்களோட மோட்டிவ் என்ன? சம்பந்தமே இல்லாத நபர்களை எதுக்கு கொலை பண்ணிக்கிட்டு இருக்கணும்? அதெல்லாம் சரி, இன்னைக்கு ராத்திரி நமக்கு என்ன ஆக போகுதுன்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் அவனுக்குள்ள ஏற்பட்டுச்சு. வேற எந்த வேலையிலையும் அதுக்கப்புறம் அவனோட மனசு ஒட்டவே இல்லை. நைட் டின்னர் சாப்பிடும் போதும் கோவிந்தன் கிட்ட அவன் சரியா கூட பேசல. அவர் ராத்திரி வீட்டுக்கு போனதும் கதவை சாத்திட்டு அவனோட ரூமுக்கு போனான் கோகுல். ராத்திரி ரொம்ப நேரம் அவனுக்கு தூக்கமே வரல. எப்படி வரும்? அவனுக்குள்ள full and full of confusions. அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை கண்டுபிடிக்கணுமா? ஒருவேளை இதுல நம்ம உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு ஒரு பக்கம் தோணி இருக்கு. இன்னொரு பக்கம் எப்படியும் எனக்குன்னு யாருமே கிடையாது, நான் மட்டும்தான், செத்து போயிட்டாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல, அப்படி இருக்கும்போது நாம ஏன் இங்க இருக்க பிரச்சனையை தீர்க்க கூடாதுன்னு ஏகப்பட்ட குழப்பங்களும் கேள்விகளும் அனுமானங்களும் அவனுக்குள்ள அன்னைக்கு ராத்திரி அடுத்தடுத்து ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே நடு ராத்திரிக்கு மேல தூங்கி போனான் கோகுல். அடுத்து வந்த ரெண்டு நாட்களும் அவன் ரொம்ப குழப்பத்தோட தான் இருந்தான். அவன் நார்மலா இல்லைன்றது அவனை சுத்தி இருந்தவங்களுக்கும் அதுவும் குறிப்பா அறிவுனால நல்லாவே புரிஞ்சிக்க முடிஞ்சுது. மூணாவது நாள் அவன் ஒரு முடிவுக்கு வந்திருந்தான். என்ன முடிவுனா, அவன் வளர்ந்த ஆர்ஃபனேஜோட கேர்டேக்கருக்கு கால் பண்ணலான்னு முடிவு பண்ணா கோகுல். அவனுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுற சமயத்துல, சரியா முடிவு எடுக்க முடியாம தடுமாற்றமா இருக்க சமயத்துல அவன் அவர்கிட்ட தான் அட்வைஸ் கேட்பான். ஈவினிங் கால் பண்ணவன் ஒரு மணி நேரத்துக்கிட்ட அங்க நடந்த எல்லாத்தையும் அவனுக்கு ஏற்பட்டிருந்த குழப்பங்களை பத்தியும் விளக்கி சொன்னான். அதையெல்லாம் பொறுமையா கேட்டவரு கோகுல் கிட்ட, உனக்கு என்ன தோணுது, அதை கண்டுபிடிக்க நினைக்கிறியா இல்ல அங்கிருந்து வெளியே வர நினைக்கிறியான்னு கேட்டதுக்கு, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, அதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன்னு சொன்னான் கோகுல். அவரு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நீ அங்கேயே இருந்த அந்த பிரச்சனையை எதிர்கொள்றதாலையும் அங்கிருந்து வெளியே வர்றதாலையும் என்ன மாதிரியான அவுட்கம் வருதுன்னு யோசிச்சு பாரு கோகுல்.
அதுல உனக்கு எது சரின்னு போடுதோ அதை நீ பண்ணா போதும். ஆனா என்ன கேட்டா நீ அங்க இருக்க பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது தான் நல்லதுன்னு தோணுதுன்னு சொன்னாரு அந்த பெரியவர். சரிங்கய்யா, நான் நல்லா யோசிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன்னு அந்த காலை கட் பண்ணா கோகுல். ஸோ அவரு அவரோட முடிவை சொல்லிட்டாரு. இப்போ அவன் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சமயம். அவனுக்கு முன்னாடி தெரிஞ்ச ரெண்டு முடிவுகள்ல இருந்த சாதக பாதகங்களை பத்தி டீப்பா யோசிக்க ஆரம்பிச்சான். அந்த யோசனை ராத்திரி வரைக்குமே தொடர்ந்துச்சு. எல்லாத்தையும் யோசிச்சதுக்கு அப்புறம் கடைசியில என்ன ஆனாலும் இதை விடக்கூடாது, ஒரு கை பார்த்துடலான்னு முடிவுக்கு வந்தான் கோகுல். அப்போ அவனுக்குள்ள ஏற்பட்டிருந்த அட்ரினலின் ரஷ்னால அவனுக்கு தூக்கமும் வரல. பெட் பக்கத்துல இருந்த டேபிள் மேல வச்ச அவனோட வாட்சை எடுத்து மணி என்னன்னு பார்த்தான். மணி ராத்திரி ஒன்னு நாலு. ஏதோ தோணவும் பெட்ல இருந்து எழுந்தவன் அந்த ரூமை திறந்து வெளியே ஹாலுக்கு வந்தான். ஹால்ல அங்கங்க நைட் லாம்ப்ஸ் மட்டும்தான் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. சில அடிகள் வெளியே நடந்ததும் அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு காட்சியை பார்த்தான் கோகுல். அப்படி என்ன பார்த்தான்னா, எதிர்ச்சியா அவன் மேல திரும்பி பார்க்கும்போது மாடியில இருந்து ஒரு உருவம் மெதுவா படிக்கட்டுகளை நோக்கி நடந்து வந்துகிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் அவனுக்கு மூச்சு நின்னுடுச்சு. என்ன பண்றதுன்னு உடனே ஸ்ட்ரைக் ஆகாததால சில மாதிரி அந்த இடத்துல அப்படியே நின்னான் கோகுல். ஊட்டியோட அந்த குளிரையும் மீறி அவனுக்கு வேர்க்கிற மாதிரி இருந்துச்சு. அவன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த உருவம் படிக்கட்டுக்கிட்ட வந்து நின்னுது. படிக்கட்டுக்கிட்ட வந்ததும் தான் கீழே கோகுல் நின்னுட்டு இருந்ததையும் அவன் தன்னை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான்றதும் அந்த உருவத்துக்கு தெரிஞ்சிருக்கு. இதை கவனிச்சதும் அந்த உருவம் சில நொடிகள் தடுமாறினதை அந்த இருட்டலையும் கோகுல்னால பார்க்க முடிஞ்சது. இந்த சமயத்துல அந்த உருவமும் மேல் படியில அசையாம நின்னுகிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததும் அடுத்தது என்ன பண்ணலான்னு கோகுலுக்குள்ள பலமான சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சது. பக்கத்துல ஏதாவது இருந்தா எடுத்து அடிக்கலாமா, இல்ல பின்னாடி துரத்திக்கிட்டே ஓடி போய் பிடிக்க முயற்சி பண்ணலாமா, இல்ல என்ன பண்ணலான்னு தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தான் கோகுல். இதை பத்தியெல்லாம் இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த உருவம் திடீர்னு வந்த வழியிலேயே திரும்பி வேகமா ஓட ஆரம்பிச்சது. இதை பார்த்ததும் பயத்துல அவனோட உடல் தானா சில அடிகள் பின்னாடி போச்சு. ஆனா அந்த உருவம் திரும்பி வந்த வழியிலேயே ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் கோகுல் அதை பின்னாடியே துரத்திட்டு போக மாடிப்படிகள்ல வேகமா ஏற ஆரம்பிச்சான். ஆனா அந்த மாடிப்படிகளை ஏறி மேல போறதுக்குள்ள அந்த உருவம் எங்க போச்சுன்னே தெரியல. ஏதோ மாயமா மறைஞ்சு போன மாதிரி அந்த உருவம் காணாம போச்சு. இருந்தாலும் மேல ஒரு இடம் விடாம தேடி பார்த்தான். மேல இருந்த ரூமையெல்லாம் திறக்க ட்ரை பண்ணும்போது எல்லாமே லாக் ஆகி இருந்தது. ஸோ ரூம்ஸை விட்டுட்டு மற்ற இடங்களை பூரா தேடி இருக்கான். ஆனா அந்த மர்ம உருவம் எங்க போச்சுன்னே தெரியல. வேக வேகமா கீழே வந்தவன் நேரா கேட்டுக்கு தான் போயிருக்கான். கேட்டுக்கிட்ட போகும்போதே முருகேசனை முருகேசன்னு கூப்பிட்டுக்கிட்டே போனான். ஆனா கேட்கு பக்கத்துல இருந்த ரூம்ல தூங்கிட்டு இருந்த முருகேசன் கிட்ட இருந்து எந்த விதமான அசைவும் இல்லை. கிட்ட போய் தட்டி கூட எழுப்பி பார்த்தான். ஆனா அவர் எழுந்திருக்கிற மாதிரியே தெரியல. அப்பதான் பக்கத்துல ஒரு காலியான குவார்டர் பாட்டில கவனிச்சான் கோகுல். அவரை எழுப்பையும் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சதும் அங்கிருந்த டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு அந்த பங்களாவை சுத்தி சுத்தி வந்தான் கோகுல். யாராவது எங்கேயாவது பதுங்கி இருக்காங்களான்னு சொல்லிட்டு எங்க எல்லாமோ தேடினான். ஆனா எங்கேயுமே ஒரு தடயம் கூட கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அது நைட் டைமா இருந்ததால எதுவும் சரியாவும் தெரியல. குளிர்ல ரொம்ப நேரம் வெளியவும் இருக்க முடியல. இதுக்கு மேல தேடுறது வேஸ்ட்னு புரிஞ்சுக்கிட்ட கோகுல் வேற வழி இல்லாம பங்களாவுக்குள்ள போனான். உள்ள போனதும் அங்க இருந்த பெரிய சோஃபால சோர்வா போய் உக்காரும்போது மணி ரெண்டரை கிட்ட ஆகியிருந்தது. அதுக்கப்புறம் தான் நடந்ததையெல்லாம் பொறுமையா அவனோட மனசுல ரீவைண்ட் பண்ணி பார்த்தான். அதை பத்தி யோசிக்க யோசிக்க அவனுக்குள்ள ஏகப்பட்ட கேள்விகள் உருவாக ஆரம்பிச்சது. முதல்ல அவனோட சந்தேகத்தை கிளப்பினது அந்த உருவத்தோட செயல்பாடு தான். நாம எப்படி அந்த உருவத்தை பார்த்து ஷாக் ஆகி நின்னமோ அதே மாதிரி அந்த உருவமும் நம்மளை பார்த்து தான் ஷாக் ஆகி நின்னு இருக்குன்றது அவனுக்கு புரிய வந்தது. சரி, அந்த உருவம் எதுக்கு வந்திருக்கணும்னு யோசிக்கும்போது அவனுக்கு கிடைச்ச ஒரே பதில் தன்னை கொலை செய்வதற்கு தான். எதேர்ச்சியா நடந்ததா இல்ல ஒரு லக்ல நடந்ததான்னு தெரியல. அன்னைக்கு ராத்திரி யோசிச்சுக்கிட்டு இருந்ததால கோகுல் முழிச்சிருந்தான். ஒருவேளை அவன் மட்டும் தூங்கியிருந்தான்னா கண்டிப்பா அவன் அன்னைக்கு ராத்திரி இறந்து போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இதை யோசிக்கும் போது அவனுக்குள்ள ஒரு பயம் ஏற்படத்தான் செஞ்சது. அதுக்கப்புறம் தான் அந்த உருவத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சான். இருட்டா இருந்ததால அது யாருன்னு அவனால கண்டுபிடிக்க முடியல. ஆனா வந்த அந்த மர்ம உருவம், அதாவது அந்த மர்ம நபர் கண்டிப்பா ஒரு சராசரி ஆளோட உயரத்துல தான் இருந்தான். ஆனா அது யாரா இருக்கும்? தன்னை பார்த்து அங்கிருந்து ஓடுன வேகத்தை பார்த்து கண்டிப்பா சின்ன வயசு ஆளா தான் இருப்பான்றது அவனோட அசம்ஷனா இருந்துச்சு. அவனால திடீர்னு அந்த பங்களால இருந்து எப்படி காணாம போயிருக்க முடியும்? அதை வச்சு பார்த்தா பங்களாவில இருந்த எல்லா இடங்களும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தாதான் யாருக்கும் தெரியாம அவ்வளோ சீக்கிரத்துல அங்கிருந்து வெளியேற முடியும். இந்த பங்களாவை பத்தி எல்லாம் தெரிஞ்ச நபர்கள்லாம் வெகு சிலர் மட்டும்தான். இந்த எஸ்டேட்ல இருக்க நிறைய பேர் வந்து போனாலும் இந்த பங்களாவுக்கு உள்ள வந்து இதையெல்லாம் பார்க்குற அளவுக்கு ஆக்சஸ் இருக்க நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவான நபர்கள் தான். அவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாருமே சராசரியான உயரத்தை கொண்டவங்க தான். அவங்கள யாராவது இருக்குமான்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அதுல முதல் நபர் அந்த பங்களாவோட சமையல்காரர் கோவிந்தன். ஒல்லியான உருவம், ஒரு நார்மலான ஹைட்ல தான் இருந்தார் அவரு. ஆனா அவரோட வயசு அறுபது கிட்ட ஆயிருந்தது. அவரோட ஏஜ் ஃபேக்டரை வச்சு பார்க்கும்போது அவரா இருக்க வாய்ப்பில்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்தான் கோகுல். அடுத்து இந்த பங்களாவில் இருக்க எல்லா இடங்களுக்கும் போக ஆக்சஸ் இருக்க ஒரு நபர் அறிவு. அறிவு இந்த எஸ்டேட்லயே பிறந்து வளர்ந்த ஒரு நபர். அவனோட அப்பா சீஃப் சூப்பர்வைசரா இருந்தவர் வேற. அதனால மத்த எல்லாரையும் விட அவனுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இங்க இருக்கு. அறிவும் சராசரியான உயரம் கொண்ட ஒரு நபர் தான். கிட்டத்தட்ட கோகுலோட வயசு தான் அவனுக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணா கண்டிப்பா கோகுல் அவனால ஓவர் பவர் பண்ணிட முடியும். அப்போ அன்னைக்கு ராத்திரி அங்க வந்தது அறிவு தானா? முதல் முறையா அறிவு மேல சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அடுத்து இந்த பங்களாவுக்கு வர்ற ஆக்சஸ் இருக்க ஒரு நபர் சீஃப் அக்கௌண்டன்ட் சிவச்சந்திரன். அவரும் சராசரி உயரம் உள்ள ஒரு நபர் தான். அவரோட வயசு ஆல்மோஸ்ட் ஐம்பது கிட்ட இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா அவர் கொஞ்சம் ஃபேட்டான ஒரு டைப். அவ்வளோ வேகத்துல அவரால் அங்கிருந்து தப்பிச்சிருக்க முடியுமான்னு தெரியல. அடுத்து இந்த பங்களாவுக்குள்ள வர்ற ஆக்சஸ் இருக்க இன்னொரு நபர் சீஃப் சூப்பர்வைசர் பாலு. பாலுவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கலாம். அவரும் நார்மலான ஹைட்ல நார்மலான உடல் வாகுல தான் இருந்தாரு. அப்போ ஒருவேளை அவர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கா? அவரும் ட்ரை பண்ணா கண்டிப்பா வேகமா மூவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அவராலையும் கோகுலை ஈஸியா ஓவர் பவர் பண்ணிட முடியும். அப்போ அவரு தான் அந்த மர்ம நபரா?
இவங்க நாலு பேர்த்த தாண்டி எஸ்டேட்ல இருக்க சிலர் அங்க ஒர்க் பண்ண வருவாங்க தான். ஆனா அவங்க எல்லாருமே இந்த அளவுக்கு பங்களாவுக்குள்ள போக ஆக்சஸ் இல்லாத நபர்கள். சிலர் வந்து தோட்ட வேலையை பார்த்துட்டு போயிருவாங்க, சிலர் வந்து பங்களாவை சுத்தப்படுத்திட்டு மட்டும் போயிருவாங்க. இப்படியான நபர்கள் தான். அப்படி இருக்கும்போது முக்கியமா அந்த பங்களாவுக்குள்ள வந்துட்டு போற ஆக்சஸ் இருக்கிறது நாலு நபர்கள் தான். அதுல ரெண்டு நபர்கள் மேல சந்தேகம் ஏற்படுறதுக்கு எந்த அவசியமும் இல்லை. மீதி இருக்க ரெண்டு நபர்களான அறிவு மேலையும் பாலு மேலையும் தான் கோகுலுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இதை பண்றாங்களா, இல்ல நாலு பேரும் கூட்டா சேர்ந்து இதை பண்றாங்களா, இல்ல ஏதாவது ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து இதை பண்றாங்களா, இல்ல இதை யாரு பண்றான்னு மத்த மூணு பேருக்குமே தெரியாதான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் அதை பத்தி யோசிக்க யோசிக்க அவனுக்கு ஏற்பட ஆரம்பிச்சது. இதை பத்தி யோசிச்சதுலையும் ராத்திரி நேரத்துல ஏற்பட்ட டயர்ட்னாலையும் அந்த சோஃபாலேயே படுத்து தூங்கி போனா கோகுல். மறுநாள் காலையில ஒரு ஆறரை மணி இருக்கும். வழக்கம் போல சமையல்காரர் கோவிந்தன் கதவை திறந்துகிட்டு உள்ள வந்தாரு. உள்ள வந்தவர் சோஃபால படுத்திருந்த கோகுலை பார்த்து ஒரு நிமிஷம் பதறி போனாரு. பக்கத்துல வந்து, தம்பி என்னாச்சுங்க தம்பி, எழுந்துறீங்கன்னு பதட்டத்தோடையே அவனை எழுப்பவும் செஞ்சிருக்காரு. அப்படி ஒரு காட்சியை பார்த்ததும் அவரோட மனசுல என்ன தோணி இருக்குன்னா, எங்க கோகுலுக்கும் ஏதாவது விபரீதமா ஆயிருச்சோன்னு அவருக்கு தோணி இருக்கு. ஆனா ரெண்டு முறை அவனை உழுக்குனதுமே கண்ணை திறக்க முடியாம திறந்து பார்த்தான் கோகுல். கண் முழிச்சதும் தான் அவருக்கு ஒரு நிம்மதி ஏற்பட்டிருக்கு. என்ன தம்பி இங்க தூங்கிட்டு இருக்கீங்க, ராத்திரி ரூம்ல தூங்கலையான்னு கேட்டதுக்கு ஒரு நிமிஷம் ராத்திரி நடந்ததெல்லாம் சொல்லலாமா வேணாமான்னு அவனுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்போதைக்கு இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்ற ஒரு முடிவுக்கு வந்தான் கோகுல். ஒன்னும் இல்லைன்னா ராத்திரி ரூம்ல தான் தூங்கிட்டு இருந்தேன், வெளியே ஏதோ சத்தம் கேட்டதுன்னு வந்து பார்த்தேன், ஆனா வெளியே ஒன்றும் இல்லைண்ணே. அப்புறம் ஒரு புக்கை படிக்கலான்னு எடுத்தேனே, அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நல்லா தூக்கம் வந்துருச்சு, எப்ப தூங்கணும்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொன்னா கோகுல். அப்படிங்களா தம்பி, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் தம்பி, ஒரு பத்து நிமிஷம் இருங்க, நான் போய் உங்களுக்கு டீ கொண்டு வந்துடுறேன்னு உள்ள போனாரு கோவிந்தன். அவர் போனதுக்கப்புறம் முதல் நாள் ராத்திரி நடந்ததையெல்லாம் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சான் கோகுல். அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கோவிந்தன் ஒரு கப்ல டீயோட வந்தாரு. வந்தவர்கிட்ட, அண்ணா இன்னைக்கு காலையில டிஃபன் கொஞ்சம் மெதுவாவே செய்யுங்க, நான் கொஞ்சம் லேட்டா தான் இன்னைக்கு எஸ்டேட் ஆஃபீஸ்க்கு போவேன், எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னா கோகுல். அதை கேட்டுட்டு சரிங்க தம்பின்னு உள்ள போனாரு கோவிந்தன். அவர் போனதும் டீயை குடிச்சு முடிச்சுட்டு முதல்ல மாடிக்கு தான் போனா கோகுல். அங்க போய் ராத்திரி வந்துட்டு போன அந்த மர்ம நபர் பத்தின ஏதாவது தடயங்கள் கிடைக்குதான்னு இன்ச் பை இன்ச் தேட ஆரம்பிச்சான். அப்படி தேடினதுல அங்க இருந்த ஒரு பெரிய மர டேபிளோட நுனியில ஏதோ மாட்டி இருந்தது அவனோட கண்ணில் எதேச்சியா பட்டுச்சு. அதை கூர்ந்து கவனிக்கும் போது அதுல சில நூல் இலைகள் இருந்துச்சு. அந்த நூல் இலைகளை எடுத்து பார்க்கும்போது அது கருப்பு நிறத்துல இருந்துச்சு. நல்லா சூரிய வெளிச்சத்துல கொண்டு போய் பார்க்கும்போது அதுல ஏதோ ஒட்டி இருந்ததும் அவனோட கண்ணில் பட்டுச்சு. அது காய்ந்து போன ரத்த துளிகள். அதை பார்க்கும்போதே அவனுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, இது ஏதோ மனிதர்கள் செய்யற வேலைதான்னு. அதுக்கு அடுத்ததா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பூரா சுத்தி பார்த்தான். ஆனா சந்தேகப்படுற மாதிரி அவனோட கண்ணுக்கு எதுவுமே படல. அங்கிருந்த ரூம்களுக்குள்ள போய் பார்க்கவும் அவன் நினைச்சான் தான். ஆனா அப்போ அது முக்கியம் இல்லைன்னு அவனுக்கு தோணுச்சு.
அது மட்டும் இல்லாம பங்களாவுக்கு வெளியே போய் ஒரு முறை பார்த்துட்டா நல்லா இருக்குமென்னும் தோணியிருக்கு கோகுலுக்கு. வேக வேகமா மேல இருந்து கீழே இறங்கி வந்தவன் அந்த பங்களாவை சுத்தியும் ரொம்ப கவனமா தேட ஆரம்பிச்சான். அதுல பங்களாவோட பின்புறத்துல பாதி அழிஞ்சு போன நிலையில சில காலடி தடங்கள் இருந்தது. லிட்ரலி அது முதல் நாள் ராத்திரி வந்த அந்த மர்ம நபரோட காலடி தடமா இருக்கலான்னு அவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அந்த காலடி தடங்கள் எங்க போகுதுன்னு பார்க்கும்போது அது நேரா அங்க இருந்த ஒரு மதில் சுவர் கிட்ட போய் நின்னு போயிடுச்சு. இதையெல்லாம் கிச்சன் ஜன்னல் வழியா கோவிந்தன் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. கோகுல் அந்த மதில் சுவர் கிட்ட கொஞ்ச நேரம் நின்னதுக்கு அப்புறமா எதையோ யோசிச்சுக்கிட்டே திரும்ப பங்களாவுக்குள்ள வர பார்த்தான். அப்போ கோவிந்தன் உள்ள இருந்து, என்ன தம்பி புதுசா அங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, ஒன்னும் இல்லைன்னா இங்க வந்ததுல இருந்து இந்த பக்கமெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, அதான் சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லி சமாளிச்சான் கோகுல். அதுக்கு உள்ள இருந்து கோவிந்தன், இங்க பாக்கறதுக்கு என்ன இருக்கு தம்பி, சரி நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, இன்னொரு கால் மணி நேரத்துல டிஃபன் ரெடி ஆயிடும்னு சொன்னாரு. அதை கேட்டுட்டு பெருசா ரியாக்ட் பண்ணாம அவனோட ரூமுக்கு போய் குளிச்சுட்டு வெளியே வந்தான். அவன் குளிச்சுட்டு வெளியே வரும்போதே மணி ஒன்பது ஆகி இருந்தது. ஹால்ல அறிவு உட்கார்ந்திருந்தான். அறிவை பார்த்ததும் அவனோட மனசுல சின்ன ஒரு சந்தேகம் ஏற்பட்டாலும் அதை அவன் வெளியே காட்டிக்கவே இல்லை. இருங்க அறிவு, சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு சொல்லவும் சரி சாப்பிடுங்க சார் போலான்னு சொல்லிட்டு அறிவும் வெயிட் பண்ண ஆரம்பிச்சான். சாப்பிடும்போதும் கோவிந்தன் கிட்ட அவன் சரியா பேசவே இல்லை. நேத்து ராத்திரி வந்த அந்த மர்ம நபர் யாருன்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? நேரடியா கேட்டா யாரு சொல்ல போறா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டிப்பா ஏதாவது வழியை தேடணும்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு தெளிவு ஏற்பட ஆரம்பிச்சது. அவன் சந்தேகப்பட்டு நாலு பேரையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. முதல்ல அறிவை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதுக்கடுத்ததா சீஃப் சூப்பர்வைசரான பாலுவை பத்தி தெரிஞ்சுக்கணும். இவங்க ரெண்டு பேரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாவே இங்க நடக்கிற பிரச்சனைகள்ல பாதி கன்ஃபியூஷன் முடிஞ்சிரும்னு அவனுக்கு ஏனோ தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ முதல்ல அவன் கூடவே இருக்க அறிவையும் சீஃப் சூப்பர்வைசர் பாலுவையும் டெஸ்ட் பண்ண பார்த்தான். சாப்பிட்டு முடிச்சதும் அறிவு அண்ட் கோகுல் ரெண்டு பேருமே எஸ்டேட் ஆஃபீஸ்க்கு கிளம்புனாங்க. அங்கே போய் அட்டண்டன்ஸை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது சீஃப் சூப்பர்வைசர் பாலு அன்னைக்கு லீவுன்றது. இதை பார்த்ததும் முதல்ல அவனுக்கு சந்தேகம் பாலு மேலே திரும்பிச்சு. பாலு ஏன் இன்னைக்கு லீவ் எடுத்தாரு, ஏதாவது ரீசன் சொன்னாரான்னு கேட்டதுக்கு, சார் அவரோட ஒய்ஃப் தம்பிக்கு மேரேஜ்னு சொல்லிட்டு போன மாசமே லீவ் கேட்டிருந்தாரு சார், நேற்று ஈவினிங் ஆறு மணிக்கு அவரோட ஃபேமிலியோட கிளம்பி அவங்களோட சொந்த ஊருக்கு போயிட்டாங்க சார்னு சொன்னாரு சிவச்சந்திரன். இதை கேட்டதும் என்னது நேற்று ஈவினிங்கே போயிட்டாரா, ஏன் என்கிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ணலான்னு கேட்டதுக்கு, நேற்று ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இங்க ஆஃபீஸ்ல வெயிட் பண்ணிக்கிட்டு தான் சார் இருந்தாரு, நீங்க வரலன்னு தெரிஞ்சதும் தான் அவர் கிளம்பி போனாரு, ஆறு மணிக்கு இங்கிருந்து கிளம்புனாதான் சார் ஏழரை எட்டு மணிக்குள்ளேயாவது ஊட்டிக்கு போக முடியும், அதனால தான் அவரு சொல்லாம போயிட்டாரு போலன்னு ஒரு விளக்கத்தை சொன்னாரு சிவச்சந்திரன். அவர் ஃபேமிலியோட இங்கிருந்து போனது நீங்க பாத்தீங்களான்னு கேட்டதுக்கு, ஆமா சார் அவங்க ஃபேமிலியோட கிளம்பும் போது நானும் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாரு சிவச்சந்திரன். அப்போ நேத்து ராத்திரி வந்தது பாலு கிடையாது, மீதி இருக்கிறது அறிவு மட்டும்தான். அவன்கிட்ட எப்படி என்னன்னு விசாரிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல. அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஐடியா தோணுச்சு. அறிவு, ஜீப் எடுக்கிறீங்களா, சும்மா ஃபேக்டரி வரைக்கும் போய் ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு வருவோன்னு சொன்னா கோகுல். அதுக்கு உடனே அறிவு, அதுக்கு என்ன சார் வாங்க போலான்னு ஆஃபீஸை விட்டு வெளியே வந்து ஜீப்பை ஸ்டார்ட் பண்ணி வச்சான். ஜீப்பை ஸ்டார்ட் பண்ணி கோகுல் அதில் ஏறிக்கவும் ஜீப் எஸ்டேட் ஃபேக்டரியை நோக்கி போக ஆரம்பிச்சது. போற வழியில முடிஞ்ச அளவுக்கு நார்மலாவே இருக்க ட்ரை பண்ணா கோகுல். வழக்கமா பேசுற மாதிரியே பேசிக்கிட்டு வரும்போது, ராத்திரி எங்கேயாவது வெளியே போவீங்களா அறிவு, போனீங்கன்னா என்னையும் கூப்பிடுறீங்களான்னு கேட்டான். அதுக்கு அறிவு சிரிச்சுக்கிட்டே, சார் இந்த மழைக்காட்டில் எங்க சார் வெளியே போக முடியும், ஏதாவது புதுப்படம் வந்தா மட்டும் ஊட்டிக்கு போய் பார்த்துட்டு வருவேன், அப்படி போகும்போது கண்டிப்பா உங்களையும் கூப்பிடுறேன் சார்னு சொன்னா அறிவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே, நேத்து நைட் எங்கேயாவது வெளியே போனீங்களான்னு கேட்டதுக்கு, நேத்தா நேத்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், அதனால நான் நம்ம எஸ்டேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் காட்டிட்டு ராத்திரி பூரா அவங்க கூட தான் இருந்தேன், ஏன் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டான் அறிவு. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை அறிவு, சும்மா தான் கேட்டேன்னு சொன்னா கோகுல். ஆனா கோகுல் திடீர்னு இந்த கேள்விகளை கேட்டதுல ஏதோ காரணம் இருக்குன்றது அவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது. அதுக்கு மேல ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஃபேக்டரியவும் அவங்க போய் சேர்ந்தாங்க. ஃபேக்டரியில ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப எஸ்டேட் ஆஃபீஸ்க்கு கிளம்புனாங்க. வர்ற வழியில அறிவு கிட்ட மறுபடியும் பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சான் கோகுல். இந்த டைம் அப்படி இப்படின்னு பேசிட்டு, அறிவு அந்த ரோடு ஏன் அடைச்சு வச்சிருக்கீங்க, நீலி கோயில்ல அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்டான் கோகுல். இந்த கேள்வியை கேட்டதும் அறிவு ஷாக் ஆகி ஒரு நிமிஷம் வண்டியை பிரேக் போட்டு நிறுத்திட்டான். ஏன் சார் திடீர்னு கேட்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல அறிவு அந்த பக்கம் யாரும் போறதே இல்லைன்னு சொன்னீங்களே, அதான் ஏதாவது பிரச்சனையா, காட்டு மிருகங்க ஏதாவது வருதா, இல்ல வேற ஏதாவது காரணமானு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்னு சொல்லவும் அறிவு ஒரு நிமிஷம் அவரோட முகத்தையே பார்த்தான். அந்த பக்கத்துல யானை மாதிரி காட்டு மிருகங்க அதிகமா வரும் சார், ரொம்ப காலமாவே அந்த ஏரியா பிரச்சனையான ஏரியாவாவே தான் இருக்கு, அங்க நீலி கோயில் இருந்ததால அதை மூடாமையே வச்சிருந்தோம், ஆனா நம்ம எஸ்டேட்டை தாண்டதும் வெறும் காடு தான் சார், அதனால காட்டு மிருகங்க வர்றது அதிகமாயிருச்சு, அதனாலேயே அந்த பக்கத்துக்கு போறத நாங்க நிறுத்திட்டோம்னு சொன்னா அறிவு. ஆனா அந்த விளக்கம் கோகுல்னால ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. பேச்சுவாக்குல ஒரு நாள் அங்க நம்ம போய் பார்க்கலாமான்னு கேட்டான் அறிவு. இது அறிவுக்கு இன்னொரு ஷாக்கை கொடுத்தது. கொஞ்ச நேரம் யோசிச்சவன், போனா சார் கண்டிப்பா போலான்னு சொன்னான். இப்படி அவங்க பேசிக்கிட்டே எஸ்டேட் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. எஸ்டேட் ஆஃபீஸ்ல அவனுக்கான லஞ்ச் ரெடியா இருந்துச்சு. அதை பார்த்ததும் அறிவு வழக்கம் போல, சார் நீங்க சாப்பிடுங்க சார், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்னு அங்கிருந்து கிளம்புனான். சாப்பிடும்போது தான் அவனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. என்னன்னா, முதல் நாள் அறிவு சொன்ன மாதிரி உண்மையாவே அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம தான் போச்சா, இல்ல அவன் பொய் சொல்றானான்னு தெரிஞ்சுக்க விரும்பினா கோகுல். இதுக்காக சாப்பிட்டு முடிச்சதும் வெளியே வந்து ஜீப் சாவி எங்கன்னு கேட்டான். அதுக்கு அங்க இருந்தவங்க, சார் உங்களுக்கு ஜீப் ஓட்ட தெரியுமான்னு கேட்டதுக்கு, நல்லாவே ஓட்டுவோம் சார், ஜீப் சாவி எங்கன்னு கேட்டதுக்கு, அறிவு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவானே, வந்ததும் நீங்க போங்கன்னு சொல்லவும், இல்ல சார் கொடுங்க, நான் டிரைவ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்ச தூரம் அப்படியே டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு வரேன்னு கேட்டதுக்கு ஜீப் சாவி அவன் கையில கொடுத்தாங்க. ஜீப் சாவியை கையில வாங்கும் போதே இங்க கோவில் எங்க இருக்குன்னு கேட்டான். இப்படியே நேரா போனீங்கன்னா ஒர்க்கர்ஸ் காலனி இருக்கு சார், அதுக்கு பக்கத்துலயே ஹாஸ்பிட்டல் கோவில் எல்லாமே இருக்குன்னு சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துட்டு அந்த பக்கமா போக ஆரம்பிச்சான். முதல்ல கோவிலுக்கு போனவன் சாமியை கூப்பிட்டுட்டு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தான். அங்க ஒரு டாக்டரும் ஒரு நர்ஸும் மட்டும் இருந்தாங்க. அங்க இருந்த டாக்டர் கிட்ட, hello doctor, I am Gokul, நான் தான் இந்த எஸ்டேட்டுக்கு புதுசா மேனேஜரா வந்திருக்கேன்னு சொல்லவும், ஓ தெரியுமே சார், எனக்கும் நியூஸ் வந்ததுன்னு சொல்லவும் அந்த எஸ்டேட்ல இருக்க பிரச்சனைகளை பத்தி பொதுவா கேட்க ஆரம்பிச்சான். ஆனா அவன் அங்க வந்த காரணமே வேற. எத்தனை பேர் சார் டெய்லியும் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, நேத்து யாராவது வந்தாங்களான்னு கேட்டதுக்கு, அறிவோட அம்மா உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் மூடுறதுக்கு முன்னாடி வந்தாங்க, அதுக்கப்புறம் வேற யாரும் வரல சார், இன்னைக்கு காலையில ரெண்டு மூணு பேர் வந்து டேப்லெட் வாங்கிட்டு போனாங்க. இங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை தான் சார் நம்ம பாக்குறது, ஏதாவது பெரிய பிரச்சனையா இருந்தா நாம ஊட்டி ஜிஹெச்சுக்கு அனுப்பி வச்சிருவோம் சார்னு சொன்னாரு. அப்போ அறிவு சொன்னது உண்மைதான். அவங்க அம்மாவுக்கு நேற்று உடம்பு சரியில்லாம தான் போயிருக்க போலன்னு அவனுக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் ஜீப்பை எடுத்துட்டு மறுபடியும் எஸ்டேட் ஆஃபீஸ்க்கு போனா கோகுல். அங்க அறிவு உட்காந்துருந்தான். கோகுல் உள்ள போனதும், என்ன சார் நீங்களே டிரைவ் பண்ணிட்டு போயிட்டீங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தா நானும் வந்துருப்பேன்னு சொல்லதுக்கு, இல்ல அறிவு டிரைவ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அதுதான் கொஞ்ச நேரம் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னதுக்கு ஓகே சார்னு ஆஃபீஸ்ல மீதி இருந்த வேலைகளை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே அன்னைக்கு ஈவினிங் ஆகுது. அவன் பங்களாவுக்கும் திரும்பி வந்திருக்கான். இந்த டைம்ல அறிவு மேல சந்தேகப்படுறதா வேணாமான்னு அவனுக்கு ஒரே குழப்பமாச்சு. அடுத்து வந்த ரெண்டு நாட்கள் அறிவுகிட்ட இருந்து ஏதாவது சந்தேகப்படும்படியான பதில்கள் வருதான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தான் கோகுல். ஆனா அப்படி எதுவுமே அவனால கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை அன்னைக்கு ராத்திரி வந்தது அறிவும் இல்லையோ, அப்போ யாரு வந்திருப்பா? இந்த கேள்வி ஒவ்வொரு நாளும் அவனுக்குள்ள பெருசாக ஆரம்பிச்சது. இப்போ அவனோட டவுட் மறுபடியும் பங்களாவோட சமையல்காரரான கோவிந்தன் மேல போச்சு. ஒருவேளை கோவிந்தன் இதை பண்ணியிருப்பாரோன்னு சந்தேகப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சாச்சா அப்படிலாம் இருக்காது, அவருக்கு என்ன வயசாகுது, அவரால் அவ்வளோ வேகமா இங்கிருந்து தப்பிச்சிருக்கவெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு அவனா முடிவுக்கு வந்தான். அதே மாதிரி சிவச்சந்திரன் மேலையும் சந்தேகப்படுறதுக்கு எந்த விதமான காரணமும் இல்லை. அப்போ உண்மையில அன்னைக்கு ராத்திரி அங்க வந்தது யாரு? யோசிக்க யோசிக்க குழப்பம்தான் அதிகமாக ஆரம்பிச்சது. வழக்கம் போல அன்னைக்கு ஈவினிங் கோகுல பங்களாவுக்கு கொண்டு வந்து விட்டான் அறிவு. அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே உள்ள வந்தவனை எதிர்கொண்ட கோவிந்தன், வந்துட்டீங்களா தம்பி, இருங்க நான் போய் டீ கொண்டு வரேன்னு உள்ள போனாரு. அவர் வரத்துக்குள்ள போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலான்னு ரூம்குள்ள முகம் கழுவ போனா கோகுல். முகம் கழுவிட்டு முகத்தை தொடச்சிட்டு டவலை கொண்டு வந்து பெட் மேல போடும்போது தான் அவனோட கண்ணில் பட்டுச்சு அந்த லெட்டர். அந்த லெட்டரை பார்த்ததும் என்னது புதுசா இருக்கு, எனக்கு யார் இங்க லெட்டர் எழுத போறான்னு யோசிச்சுக்கிட்டே அந்த லெட்டரை பிரிச்சு படிக்க ஆரம்பிச்சான். அதை படிக்க படிக்க அவனோட கண்கள் ஆச்சரியத்திலையும் ஒருவித ஆர்வத்திலையும் விரிய ஆரம்பிச்சது. அப்படி அந்த லெட்டர்ல என்ன எழுதப்பட்டிருந்துச்சு? அன்னைக்கு ராத்திரி கோகுலை கொலை செய்ய வந்த அந்த மர்ம நபர் யாரு? இதுக்கும் நீலி கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்த வீடியோல பார்க்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.